பதினோரு ஆண்டுக்கு இந்திய வந்தேன் ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் உங்களோட தோளோடு தோலாக நின்றது பணியாற்றிடும் ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும் கட்சி பார்க்க மாட்டார் அவரைத்தான் பார்ப்பார் எனக்கு அப்படி இல்லை இரண்டாயிரத்தி ஒண்ணுல என்னுடைய தொகுதியை கூட்டணி கொடுத்தாங்க அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் நின்று என் தொகுதியில நீ வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சு அவரை வெற்றி பெற செஞ்சேன் இது கட்சிக்கு விசுவாசம் தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு அதை நான் செய்தேன் இன்றைக்கு உங்கள் மின் உங்களுடைய ஆதரவோடு இங்கு நிக்கிறேன் துரோகம் செஞ்சவர் எங்கே நிக்கிறார் என்று பாருங்கள்